எனது இனமான வஜ்ரா குடும்ப உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஏழுமலை திருவண்ணாமலையிலிருந்து. இந்த வீடியோ எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வஜ்ராவில் ஜாயின் பண்ணியாச்சு, ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அவங்களுக்கு வந்துடுச்சு. ஆனால் அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு என்ன பண்ணணும் அவங்க, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து வஜ்ராவை ஃபாலோ பண்ண முடியும், வஜ்ராவுக்குள்ளே எந்த மாதிரி வருமானங்கள் இருக்குது, என்ன மாதிரி பொருள் இருக்குது, அது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் பட்டனை அழுத்திக்கங்க. நாங்கள் உடனுக்குடனே போட வேண்டிய வீடியோக்கள் எல்லாமே வஜ்ரா பற்றி உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெல் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஹால் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம், எப்படி வந்து நம்ம வஜ்ரா சைட்டுக்குள்ளே போகிறது அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரௌசருக்குள்ளே போங்க. ப்ரௌசருக்குள்ளே போய்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கூகுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் பண்ணுங்க. கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ரா மார்ட்னு கொடுங்க. வஜ்ரா மார்ட்னு கொடுத்தீங்கன்னாக்கா அதில் W W dot Vajrajothi mart dot com, அதாவது வஜ்ரமா வஜ்ரஜோதி மார்ட் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ரா மார்ட்னு இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் மெனு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அந்த மெயின் மெனுவில் த்ரீ கோடு இருக்கும். அந்த த்ரீ கோடை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் லாகின் அப்படின்றது இருக்கும். அந்த லாகின் கொடுங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூனிலெவலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய பிளான்கள்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. Single leg plan, binary plan, unilevel plan, Vajra cash, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் பாயிண்ட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் பவர் பைனரி, அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூனிலெவலுக்குள்ளே போய் ஆகணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யூனிலெவல் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐடி அப்படின்றது மேலே கேட்டிருப்பாங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டுன்னு கேட்டிருப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி க்ரியேட் பண்ணுறது, இந்த சைட்டுக்குள்ளே போய் பார்க்கணும், வஜ்ராக்குள்ளே எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தோராயத்துக்கு என்னோடய ஐடி நான் போட்டு இது பண்ணுறேன். ஏன்னா இப்போ வரவங்களுக்கு எல்லாருக்குமே விஆர் அப்படின்றது வரும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்லேயே ஜாயின் பண்ணதில் எனக்கு என்னோடய நேமில் நான் க்ரியேட் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு, ஐடியும் கொடுத்தாச்சு, என்னோடய ஐடி கொடுத்தாச்சு, பாஸ்வேர்டும் கொடுத்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுறேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூனிலெவல் சைட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய டேரக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பேர், எனக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி அறுபது பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ என்னோடய இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பிவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும் அப்படின்னாக்கா நான் இதில் தான் வந்து பார்க்க முடியும். எவ்வளோ மாதத்தில் வந்து ஏர்ன் பண்ணுறேன் நான், எவ்வளோ பிவி வந்திருக்கு, என்னென்ன ப்ராடக்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்க முடியும். எவ்வளோ வருமானம் வந்துருக்கிறது பார்த்துக்க முடியும். இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஐடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஐடி மூலிமா அந்த ஐடி பாஸ்வேர்டு வச்சு தான் இதெல்லாம் போய் பார்க்க முடியும் நம்ம கூகுளில் போயிட்டு. சரிங்களா? அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் லெக் பிளான் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சிங்கிள் சிங்கிள் லெக் பிளானை டச் பண்ணுங்கள்.
நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஐடி இதில் தான் நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஐடி வேணும், நம்மளுக்கு கீழே வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாரு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இல்லை அப்படின்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்க முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஐடி எல்லாமே இது பண்ணியாச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாஸ்வேர்டு எல்லாமே போட்டு இது பண்ணிக்கிறோம், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாஸ்வேர்டை போட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்வேர்டு போட்டுக்கிறோங்க, இருங்க. இப்போ பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்தாச்சு. ஐடி நான் கொடுத்துருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு சிங்கிள் லெக் பிளானில் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஃப்ரீ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா சைன்அப் பண்ணுறேன் நான். நம்ம சைட்டு ஓப்பன் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் நம்மளுக்கு வந்திருக்கும். வரும்போது என்ன அந்த சிங்கிள் லெக் பிளான்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் செவன் எயிட் சிக்ஸ் ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குல்ல, அது welcome அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்கிற சிங்கிள் லெக் பிளான் இருக்குது பாருங்கள், அந்த கட்டம், அந்த கட்டத்தை வந்து பாருங்க டச் பண்ணுங்கள். நம்ம சிங்கிள் லெக் பிளானில் வந்தாச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய லிங்க்கு கிடச்சிருக்கும், சரிங்களா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேர், நம்மளோட ஐடி நம்பர் வந்திருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் மித்தவங்கள ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க்கு கிடச்சிருக்கும். அது பாருங்கள், W W dot Vajrajothi mart dot com அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ் வருதுங்களா, அதுதான் லிங்க்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன எதுக்காக இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும்னாக்கா, யாரோ ஒருத்தர் ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு போகலை அப்படின்னும் போது ஜாயின் பண்ணிட்ட பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபார்ம் ஆகிருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கிட்ட யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்காங்களோ, ஏன்னா நான் Whatsapp குரூப்பு, ஃபேஸ்புக் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணும்போது நிறைய பேர் உள்ளே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மொபைல் நம்பரு, ஐடி எல்லாமே இதில் பார்க்கணுன்னாக்கா நம்ம இதில் தான் போய் பார்க்க முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து முக்கியமான விஷயம் இதுதான், சரிங்களா? இந்த ஐடி நம்பர் இப்போ யார் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களோட மொபைல் நம்பர் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுறோம், யாரோ ஒருத்தர் ஜாயின் பண்ணிடுறாரு. ஜாயின் பண்ணிட்ட பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா அவர் யார், என்ன பண்ணுறாரு, அவர் மொபைல் நம்பர்லாம் தெரியாமல் இருக்கும் இல்லையா? அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த சிங்கிள் லெக் பிளான் மூலிமா தான் நம்ம போய் நம்ம அதை பார்த்துக்க முடியும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் முக்கியமான இதுவெல்லாம் இருக்குது, அது வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.